இந்த ஜனங்கள் கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொள்றாங்க. எந்த சுச்சுவேஷன்ல ஏற்றுக்கொள்றாங்க வசனத்தை? மிகுந்த உபத்திரவத்திலே. நன்றாக இருக்கும்போது கிடையாது, நல்ல நிலையில் சுகித்திருக்கும் போது கிடையாது. நீங்கள் மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தோடே திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு. இந்த சபைக்கு பயங்கரமான இறுக்கங்கள் இருந்தது, பிரச்சனைகள் இருந்தது. ஆனாலும் கூட அந்த கஷ்டங்கள் வசனத்தை ஏற்றுக்கொள்ள தடையாக இருக்கவில்லை. நல்ல மனநிலை இருக்கும்போது, நல்ல ஜாலி மூடில் இருக்கும்போது வசனங்களை தொடர்பு கொள்ளும்படியாக நம்ம போகிறோம். வசனத்தை நம்ம ஏற்றுக்கொள்றதுக்கான ஒரு பக்குவம் நமக்கு இருக்கிறது. ஆனால் இந்த ஜனங்க பாருங்க, மிகுந்த உபத்திரவம் இருந்தபோது பரிசுத்தாவியின் சந்தோஷத்தோட இதை ஏற்றுக்கொண்டார்கள். மேலோட்டமாக பார்க்கும்போது சந்தோஷம் இல்லாதது போல ஒரு சூழல் அங்கே இருக்கும். ஆனால் ஆழ்ந்து பார்க்கும்போது அங்கே பரிசுத்தாவியின் சந்தோஷம் இருக்கும். அந்த நாம் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உபத்திரவம் இருக்கு, உபத்திரவம் இருந்தால் மகிழ்ச்சி இருக்காது. முகத்தில் வாடல் இருக்கும், முகத்திலே சோர்வுகள் இருக்கும், மனதிலே பல கஷ்டங்கள் நமக்கு இருக்கும். சிரிக்க முடியாது, நம்மால் சந்தோஷமாக பேச முடியாது. ஆனாலும் நாம் திருவசனத்திற்குள்ளே போகும்போது இது எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு மகிழ்ச்சியை தேவன் நமக்கு கட்டளையிடுகிறார். அந்த மகிழ்ச்சி நமக்குள் எப்போதும் நிறைந்திருக்கிறதே. மகிழ்ச்சியை தேவன் நமக்கு அவருடைய கிருபையினால் தந்திருக்கிறார். கிறிஸ்துவ வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? எல்லா உபத்திரவத்திலும் மகிழுகிற வாழ்க்கையாக இருக்கிறது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளோ குறை இருந்தாலும் சரி, சந்தோஷம் குன்றாது, சமாதானம் குன்றாது, இளைப்பாறுதல் குன்றாது. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் இருதயங்களை காத்துக்கொள்ளும். புத்தி சொல்லும், இந்த நேரத்தில் மகிழ முடியாது, இந்த நேரத்தில் சந்தோஷமா இருக்க முடியாது. என்ன வந்தாலும் சரி நம்மால் இளைப்பாற முடியும். ஏனென்றால் நமக்குள்ளே திருவசனம் நிறைந்திருக்கிறது.